Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2025 புத்தாண்டு பலனை போட்டுட்ருக்கோம். அந்த மாதிரி 12 ராசிக்கும் புத்தாண்டு பலனை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம அடுத்த ராசி என்ன ராசிக்கு நம்ம பலன் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் என்ன மாதிரியான பலத்தை தருது, என்ன பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்னு நம்ம விரிவாக பார்ப்போம். இப்போ 2025 பார்த்தீங்கன்னா வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் ராசிக்கு வந்து 12ஆம் இடத்துல வந்து குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அது வந்து 12ஆம் இடத்துல இருக்கார். மறைவு ஸ்தானத்தில் குரு இருந்தாலும் உங்களுக்கு சுபவரயம் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம அதை சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மே மாதத்துக்கு அப்புறம் அடுத்து வர குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி உங்கள் ராசிக்கே குரு வரார். இது வரைக்கும் 12ஆம் இடத்தில் குரு மறைவாக இருந்த குரு இப்போ நான் மே மாதத்திற்கு அப்புறம் உங்கள் ராசிக்கே குரு வரார். அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ ராசிக்கே குரு வரும்போது அதை நம்ம கோசார ரீதியாக அது என்ன சொல்லுவாங்க, ஜென்ம குருன்னு சொல்லுவாங்க. ஜென்ம குருவாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, வாய் அடக்கம், கை அடக்கம், நாவடக்கம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி வேற ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறது கணக்கு. இருந்தாலும் உங்களுக்கு அதுவும் பெருசாக ஒன்றும் தாக்கத்தை உண்டு பண்ண போகிறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் உங்களுடைய வருஷம் ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருக்கார். செவ்வாய் பலமாக இருக்கார், குரு பலமாக தான் இருக்கார், சனி பலமாக தான் இருக்கார். உங்களுக்கு தொழில் சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வெளியில் தான் இருப்பீங்க, வீட்டில் இருக்க மாட்டீங்க. வெளியில் இருந்து உங்களுடைய கைக்கு தகுந்த மாதிரி வருமானத்தை பெற்றுக்கிட்டு இருப்பீங்க. இல்லைன்னா வெளிநாட்டில் இருப்பீங்க, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. பூர்வீக சார்ந்த விஷயங்கள் பூர்வீகத்தை விட்டு வெளில வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. ஏன்னா 12ஆம் இடம் அயனம் சயனம் ரோகம் விரயம் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு அப்போ குரு இருக்கிறதால அப்போ நீங்கள் மிதுனராசிக்காரர்களாக இருக்கும்போது இருக்கிற பட்சத்தில் நீங்கள் தற்பொழுது வீட்டோடு இல்லாமல் வெளியிலிருந்து வேலை பார்ப்பவராகவோ, இல்லை வெளியில் பிஸ்னஸ் பண்ணுறவராகவோ, இல்லை டெய்லியும் வெளில போயிட்டு போயிட்டு திருப்பி வீட்டுக்கு வர மாதிரி வேலை செய்கிறவங்களாவோ நீங்கள் இருப்பீங்க. இதான் அர்த்தம். அப்போ இந்த மாதிரி நிலைமையெல்லாம் கொஞ்சம் மாறும் வீட்டில் குரு பயிற்சிக்கு அப்புறம். அப்போ 2025 பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டோடு இருக்கலாம், வீட்டில் இருந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கலாம், இல்லை அதுக்கு தகுந்தாற் போல் வீட்டை நீங்கள் மாற்றி அமைக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மருத்துவராக இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா வெளிலே தங்கி ஹாஸ்பிட்டலே இருந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 2025 பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு கிளினிக் அமைக்கலாம், ஒரு ஆஃபீஸ் போடலாம். இல்லை பெருசாக அந்த அதை ஒரு மற்ற வேலை செய்கிறவங்க, அந்த எஸ்டேட் செய்கிறவங்க, ஏதோ ஒரு ஆஃபீஸ் போட்டு வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா வீட்டோடு செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு நினைப்பில் இருக்குங்களா. எல்லாத்துக்குமே 2025 வீட்டோட வந்து செட்டில் ஆகும் தன்மை உங்களுக்கு காணப்படும். ஏன்னா மீனராசிக்காரர்களுக்கு வீட்டோட அமைப்பு, வீட்டோட சூழ்நிலை, வீட்டோட பேக்ரவுண்ட் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். இப்போ புதுசாக வீடு கட்டலையா, கண்டிப்பாக கட்டுவீங்க. நிலம் சார்ந்த விஷயங்கள் பலமாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா செவ்வாய் பலமாக இருக்கார். செவ்வாய் பலமாக இருக்கிறதால நிலம் சார்ந்த விஷயங்கள், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை அகல்றது, பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை நீங்கிறது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். அப்போ அவ ஜென்ம குருவாக இருந்தாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. என்ன பண்ணும், அடிக்கடி நீங்கள் பேச்சை வந்து அதிகமாக பேசுவீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், 2025 பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே உங்களுக்கு முன்னேற்றத்தை வழிவகுக்கும். சரிங்களா? பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கணும். டப டபடன்னு பேசுறது, மனசில் வச்சுக்காம பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் நீங்கள் தான், இந்த ராசிக்காரர்கள் தான் மனசில் வச்சுக்காம எல்லாத்தையும் கொட்டிடுறது மற்றவங்கள்ட்ட. அது அப்படி இருக்கக்கூடாது. இதுக்கப்புறம் அந்த தன்மை கொஞ்சம் மாறும் உங்களுக்கு. ஏன்னா எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னா உங்களோட எல்லா தொழில் ராசியும் கூட வெளியில் வந்துடும். அப்புறம் என்ன பண்ணும், உங்களுக்கே கூட இருந்தவங்களே உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, போட்டி ஒரு வேலை தொழில் ஆரம்பிப்பாங்க. அவங்க ஆரம்பித்து உங்களுக்கு நஷ்டம், உங்களுக்கு அது கொஞ்சம் உங்களுடைய தொழில் கொஞ்சம் டவுன் ஆகும். அப்போ அதுக்கு என்ன பண்ணும், நீங்களே வழிவகுத்த மாதிரி கணக்காகிவிடும். அப்போ உங்களுக்கு நாவடக்கம் கொஞ்சம் முக்கியம். இல்லை அதுவே ஒரு பிரச்சனை வந்துடும். நீங்கள் டக்குன்னு சொல்லிடுவீங்க, அப்புறம் அது ஒரு பிரச்சனை வரும். அதனால் ஜென்மகுருவாக இருக்கிற பட்சத்தில் நாவடக்கம் மட்டும் இருந்தால் போதும். மற்றபடி உங்களுக்கு எல்லாமே கைக்கு மேலே வந்து சேரும். இப்போ பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதான் சொல்கிறேன், தொழில் ரீதியான விஷயங்கள் வெளியில் போய் சம்பாதிக்கிறத விட வீட்டிலேருந்து சம்பாதிக்கிறதே போதும் நமக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மனநிலைமை வரும். ஏன்னா அந்த அளவுக்கு வருமானம் வீட்டிலே வரும், வீட்டிலேருந்து வேலை செய்யும்போது. அப்போ இந்த சொல்கிறாங்க இல்லையா, அந்த சின்னதாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம். இந்த ஒரு வீட்டில் ஒரு சின்ன ஒரு பெருசாக ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருந்தாங்க, நடத்திட்டு இருப்பாங்க, அதில் லாஸ் ஆகி போயிருக்கும். இப்போ வந்து சின்னதாக ஒரு வீட்டில் ஒரு கடை வச்சு நடத்தலாம், ஒரு தள்ளுவண்டி வச்சு நடத்தலாம், ஒரு சின்ன ஒரு ரோட்டோர கடை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு உள்ளவங்க எல்லாத்துக்குமே இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த 2025 ரொம்ப ரொம்ப அற்புதமான பலத்தை உங்களுக்கு தரப்போகிறது. சிறு தொழில், சிறு வியாபாரம், சிறு விவசாயம், குறு விவசாயம், அந்த மாதிரியான சார்ந்த சின்ன சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. அந்த சின்னதாக ஒரு பெட்டி கடை வைக்கிறோம், ஒரு வெத்தலைப்பாக்கு கடை, ஒரு சின்னதாக ஒரு பூ கடை, ஒரு டிஃபன் கடை, இல்லைன்னா ஒரு டீ காஃபி மட்டும் ஒரு கடை வச்சு நடத்துகிறோம், ஒரு ஸ்நாக்ஸ் கடை, ஒரு பஜ்ஜி, ஒரு போண்டா, ஒரு வடை, அந்த மாதிரி சார்ந்து போட்டு விற்கலான்னு இருக்கோம் அப்படின்ற மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாம் அந்த மாதிரி உள்ள சுய தொழில், சிறு தொழில் தொடங்குறவங்களுக்கு இந்த 2025 மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப உகந்த ஒரு வருஷமாக மாறப்போகிறது. அதில் நீங்கள் சிறு சிறுசாக ஆரம்பித்து பெருசிய முதலீடு கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டால் குரு ஜென்மத்தில் இருந்தாலும் புதனுடைய வீட்டில் இருக்கார்.
அப்போ உங்களுக்கு மூளை அதிகமாக வேலை செய்யும், பயப்பட தேவையில்ல. மூளை அதிகமாக வேலை செய்யும். அதுமாரி மூளை வேலை செய்கிறதால தான் உங்களுக்கு வெளியில் போய் சம்பாதிக்கிறத விட வீட்டில் சம்பாதிக்கலான்னு ஒரு எண்ணம் வரும். அதே போல் அதிக முதலீடு போடாமல் குறு முதலீடு சிறு முதலீடு போட்டு அதில் வருமானத்தை பெருக்கிற மாதிரி உங்களுக்கு யுக்தியை கையாள தோணும். அப்போ வியாபார நுணுக்கத்தை நீங்கள் கற்றுக்குவீங்க, சரிங்களா? வியாபார யுக்தி அதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக நீங்கள் கையாள போகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ 2025 இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக நடக்க போகிறது. அதில் பெரிதாக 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 உங்களுக்கு லாபம் வரப்போகிறது அப்படிங்கிறதுல நீங்கள் குறிக்கோளாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு. அதே போல் உங்கள் குடும்பம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பத்திற்கு குடும்ப ஸ்தானாதிபதி பலமாக இருக்கிறதால உங்களுக்கு பலமான ஒரு நேரமாக இருக்கும். குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமான நேரம். கணவன் மனைவி உறவு நீடிக்கிறது, விட்டு கொடுத்து போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வரும். ஏன்னா ஜென்ம குருவில் வந்து குழந்தை பாக்கியம் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா குரு வந்து ஜென்மத்தில் இருந்தாலும் புதனுடைய வீடுங்கிறதால புதனுடைய வீட்டில் இருந்து சொந்த வீட்டே பார்க்குறாரு, புரியுங்களா? மிதுனத்தில் உள்ள குரு வந்து தனுசு பார்க்க போகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் என்ன அர்த்தம்? அப்போ குரு தான் வீட்டை தானே பார்க்குறாரு தான் அர்த்தம். தன்னுடைய வீட்டை குரு தன்னோட கிரகம் பார்க்குது. அப்போ பெருசாக ஒன்றும் கஷ்டம் வரப்போகிறது இல்லை. அப்போ இந்த 2025 உங்களுக்கு குரு சாதகமான பலத்தை தரப்போகிறார். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையை கொடுக்க போகிறார். பணம் வருமானம் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வருமானம் கொஞ்சம் தடையாக இருந்துச்சுங்க. இதுக்கு முன்னாடி வருமானம் கரெக்டாக இருந்திருக்கும். வருமானத்துக்கு தகுந்த செலவு இருந்துக்கிட்டே இருந்திருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. ஏன்னா 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதால சுப விரயங்கள், வீடு கட்டியிருக்கலாம், இடம் வாங்கியிருக்கலாம், நிலம் வாங்கியிருக்கலாம், காடு வாங்கியிருக்கலாம், ஃப்ளாட் போட்டிருக்கலாம், இல்லை பெருசாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கலாம், இல்லை அதிகமாக பணம் சேர்த்து அதாவது பவுன் பொன் பொருள் சேர்க்கை செஞ்சுருக்கலாம். அப்போ அதுமாதிரி சுப விரயத்தில் பணம் போட்டிருப்பீங்க. இப்போ அதே மாதிரி தான் உங்களுக்கு சுப விரயம் மட்டும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போ சுப விரயம் அல்லாமல் தொழில் சார்ந்த விரயமும் உங்களுக்கு உண்டு அப்படின்னு நம்ம அதை பார்க்கணும். அப்போ குடும்பத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைக்கும் வேலை கிடையாது. குடும்பம் நல்லாவே இருக்கும், நல்லாயிருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பாங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு பிள்ளை பேர்கள் சரியாக இருப்பாங்கன்னு அர்த்தம். கல்யாண வயசில் பிள்ளைகள் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் கைகூடி வரும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் 2025 நடக்கும். வரன் பார்த்துட்டே இருக்குங்க, வரன் அமையலைன்னு சொன்னால் கண்டிப்பாக வரன் அமையும். அப்போ இந்த 2025 இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு எதை தொட்டாலும் அது சிறப்பாக செய்து முடிக்கும் அளவிற்கு இந்த 2025 உங்களுக்கு பலத்தை தரப்போகிறது அப்படிங்கிறதுல சந்தேகமாக நீங்கள் பட தேவையில்ல. மிதுனராசிக்காரர்களுக்கு ஆயுள் பலம் சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். அதுமாதிரி அப்பா அம்மா உங்களுக்கு தக்க மதிப்பை தருவார்கள். நீங்களும் அவங்க நல்லா மதித்து போற்றுவீர்கள். அப்பா அம்மாவை நல்லா மதிப்பு நடந்து கொள்வீர்கள். அதுமாதிரி அவங்களுக்கு என்ன வேணும், வயசானவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன வேணும், அவங்களோட தேவைகள் என்ன, அதெல்லாம் நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. அதே போல் உயர்கல்வி படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்லாயிருக்கும். கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். இப்போ பிள்ளைகளை படிக்க வைக்க போகிறோம், ஒரு பெருசாக ஒரு துறைக்கு படிக்க வைக்க போகிறோம், ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கேற்க கொள்ள போகிறீர்கள். அதே போல் பணம் சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல், இந்த பணம் சார்ந்த விஷயங்கள், அந்த பங்கு சந்தை, இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்க அவங்களாம் அந்த விஷயம் இந்த 2025 நல்லாவே இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வராத கடன் எல்லாம் வந்து சேரும், தீராத பிரச்சனை தீரும், கடன் தொல்லைகள்லாம் அகலும், கடனே இருந்தாலும் கடன் பிரச்சனை நீங்கும், பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்பார்கள், குடும்பம் சிறப்பாக இருக்கும், தனம் சிறப்பாக இருக்கும், கல்வி சிறப்பாக இருக்கும், வாக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கரெக்டாக இருக்கும், பதவி உயர்வு கிடைக்கும் உங்களுக்கு. ஏற்கனவே ப்ரமோஷனில் கிடைக்கலைங்க, ஒரு வேலை செஞ்சுட்டே இருக்கேன், 10 வருஷமாக அதில் இருக்க ப்ரமோஷன் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு இரட்டிப்பாகும், வருமானம் இரட்டிப்பாகும். அதே போல் ஆயுள் பலம் கூடும், ஆயுள் விருத்தியாகும், தொழில் ரீதியான விஷயத்தில் ரொம்ப ரொம்ப முன்னேற்றம் கிடைக்கும். புரியுங்களா? அப்போ இந்த 2025 உங்களுக்கு அனைத்து விதமும் சிறந்த ஒரு வருடமாக மாறப்போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி மே மாதத்திற்கு அப்புறம் இன்னும் உங்களுடைய அந்த முதல் 4 மாதம் ஆரம்பித்து 4 மாதத்திற்கு ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன என்ன நிலைமையோ அப்படி போய்கிட்டு இருக்கும். திருப்பி அந்த அதுக்கடுத்த 4 மாதங்கள் உங்களுக்கு சிறப்பாக போய்கிட்டு இருக்கும். அதுக்கடுத்த 4 மாதமும் உங்களுக்கு சிறப்பாக போய்கிட்டு இருக்கும். அதனால் உங்களுக்கு வருஷம் ஆரம்பத்திலேயே நவக்கிரகங்கள் எல்லாமே நல்லா நல்லா அவங்க வீட்டில் சஞ்சாரம் செய்கிறதால தொழில் ரீதியான விஷயத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முன்னேற்றமான நேரம் வரும். உங்களுக்கு கைக்கு மேலே வருமானம் வந்து சேரும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதனால் இந்த உங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறு சிறு நேரத்தில் உடல் பிரச்சனை உங்களுக்கு வரும். ஜென்ம குருவாக இருக்கிறதால உடல் சோர்வு, உடல் பிரச்சனை, அதனால் கொஞ்சம் செலவாகிறது. அதுன்னு பார்த்துங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் கொண்ட கடலை வைத்து நைவேத்தியம் செய்து கொடுத்தீங்கன்னா உங்கள் பரிகாரம் அடைஞ்சு போயிடும். தட்சிணாமூர்த்திக்கு கொண்ட கடலை நைவேத்தியம் பண்ணிங்கன்னாவே நல்லா ஆகிடும். அதே போல் பசுவுக்கு பழங்கள், தானியங்கள் வாங்கி கொடுத்தனாவே அது பரிகாரம் அடைஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதுமாரி பைரவர் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் உங்களுக்கு அந்த பிரச்சனை அகலும். அப்போ இதை மாதிரி செஞ்சீங்கன்னு சொன்னால் அந்த உடலில் உள்ள பிரச்சனைலாம் நீங்கி போயிடும். மற்றபடி வேறு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எனவே இந்த 2025 உங்கள் வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை தரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசி நம்ம பார்ப்போம். நம்ம மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.